அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த Creativity சேனல் பார்வையாளர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்று என்னுடைய சேனலில் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதிராம்பட்டினமா அல்லது மாட்டுத் தொழுவமா என்ற தலைப்பில் ஒரு பதிவு போட்டிருந்தேன். அது மோஸ்ட்லி நிறைய பேர் பார்த்திருக்கலாம். இறைவன் உதவியால் இந்த காணொளிக்கு பிறகு அதிராம்பட்டினம் நகராட்சியில் ஆட்டோ மூலியமாக இன்று காலையிலிருந்து மாலை வரை தெரு தெருவாக ஒரு விளம்பரம் கொடுத்தார்கள். அவரவர்கள் மாட்டையும் கால்நடைகளையும் ரோட்டில் திரிய விடாமல் இழுத்துச் செல்லுங்கள், எடுத்துச் செல்லுங்கள், கூட்டிச் செல்லுங்கள், அப்படி இல்லையேல் உங்களுக்கு அபராதம் விதிக்கப்படும் என்று அவர்கள் அறிவிப்பு கொடுத்தார்கள். அதிராம்பட்டினம் நகராட்சி இதற்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்ததற்கு நன்றி, நன்றி, நன்றி. மேலும் இந்த அறிவிக்கு அறிவிப்புக்கு பிறகு தன்னுடைய ஒரு மாட்டை தன்னுடைய உரிமையாளர் இழுப்பதற்கு முயற்சி செய்கின்றார் பழஞ்செட்டி தெரு பஸ் ஸ்டாப் அருகிலே. ஆனால் இங்கேயே நின்று பழகிய அந்த மாடு போவதற்கு சம்மதிக்கவில்லை. அந்த காட்சியை தான் இப்போது நீங்க பார்க்க இருக்கிறீர்கள், பாருங்கள்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.